ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம டுடே is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Visharadh Poorvardh இருக்கக்கூடிய லெட்டர் ரைட்டிங் व्यवहारिक हिंदी, அதில் வந்து செவன்த் லெட்டர் ரைட்டிங் வந்து அபிகரன் சம்பந்தி பத்ரு பார்த்தோம். அதனுடைய ஃபஸ்ட்டு ஒரு பார்ட்டு மாதிரி அது, ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருந்தது வந்து நாத்துலால் அண்ட் சன்ஸ் வந்து தங்களுக்கு ஏஜென்சி வந்து வேணும் உங்களுடைய துணிகளை விற்கிறக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஸ்ரீஹரி டெக்ஸ்டைல் அப்படின்றவங்களுக்கு வந்து ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருப்பாங்க. அதனுடைய கண்டினியூட்டியாக வந்து ஸ்ரீஹரி டெக்ஸ்டைல் வந்து நாத்துலாலுக்கு வந்து ரிட்டர்ன் பண்ணுறாங்க, ரிட்டனாக ஒரு லெட்டர் எழுதுறாங்க. ஸோ அந்த லெட்டர் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து ஆல்ரெடி சத்யா சத்யா அப்படின்றவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எனக்கு இந்த வீடியோ போடுங்க மேம் அப்படின்னு. டூ டேஸ் ஆச்சு, பட் நான் இன்றைக்கி தான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், எனக்கு டைம் இப்போ தான் கிடச்சிது. சரி, ஓகே, பார்க்கலாம். நீங்களும் அந்த மாதிரி உங்கள் யாருக்காவது வேறு ஏதாவது லெசன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா நான் நெக்ஸ்ட் உடனே அந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன். ஓகே, இப்போ பார்க்கலாம். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிங்க, டைம் வந்து கிட்ட வந்துருச்சு. ஸோ தயவு செய்து எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க. ஓகே, இப்போ பார்க்கலாம். Srihari textile mills private limited Marwar की ओर से अभिकरण संबंधी शर्तों का उल्लेख करते हुए नाथुलाल एंड सन्स जयपुर को एक पत्र लिखिए। நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்ததே தான். அவங்க வந்து நாத்துலால் வந்து ஸ்ரீஹரி டெக்ஸ்டைலுக்கு வந்து லெட்டர் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி உங்களுடைய ஏஜென்சி வந்து எங்களுக்கு வேணும், நாங்கள் எங்கள் ஊரில் ஏஜென்சி எடுத்து பண்ண பண்ணலான் இருக்கோம், ஸோ உங்களுடைய ஒப்புதலை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ ஸ்ரீஹரி டெக்ஸ்டைல் வந்து ஓகே, எங்களுக்கு ஒப்புதல் எங்களுக்கு ஒப்புதலாக தான் இருக்குது, எங்களுக்கு சம்மதம் தான் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு லெட்டரை வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அதில் வந்து ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அதுதான் வந்து இந்த லெட்டரில், ஓகேவா? Srihari textile mills private limited, Pali, Marwar, Rajasthan, ஓகேவா? அவங்களுடைய அட்ரஸ். இந்த பக்கம் வந்து நமக்கு தெரியும் டேட்டு, தினாங்க், எந்த டேட்டில் வந்து நம்ம லெட்டர் எழுதுகிறோமோ அது. பத்ராங்க் லெட்டரினுடைய நம்பர். இது வந்து இப்போ யாருக்கு அனுப்புகிறோம்? அப்ளை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரம்மும் டூ இருந்தது இல்லையா? ஸோ இப்போ வந்து டூ வந்து ஃப்ரம் ஆகுது, ஃப்ரம் வந்து டூ ஆகுது, ஓகேவா? அந்த லெட்டருக்கும் இந்த லெட்டருக்கும். Sarvashri Nathulal and sons, Jauhari Bazaar, Jaipur. प्रिय महोदय, டியர் சார், ஆப்கா தினாங்க் ten January two thousand fourteen. அந்த டேட்டு வந்து ஒரு இப்போ நம்ம இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு இருக்கு இல்லையா, இந்த லெட்டர் டேட்டு எழுத போகிற டேட்டு. ஸோ இதுலேருந்து ஒரு டென் டேஸ் பிஃபோர் போட்டுக்கோங்க, ஓகேவா? पत्र प्राप्त हुआ जिसमें आपने जयपुर के लिए एजेंसी लेने की इच्छा प्रकट की थी. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆப்கா தினாங்க், நீங்கள் வந்து டேட் போட்டு அவங்க நம்ம லாஸ்ட்டு லெட்டர்லேயே டேட் பார்த்தோம் இல்லையா, பத்து ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த லெட்ரு வந்து அந்த டேட் குறிப்பிட்டு அந்த லெட்டர் வந்து எங்களுக்கு பிராப்து ஹுவா கிடைத்தது. ஜிஸ்மே ஆப்னே ஜெய்ப்பூர் கேலியே, நீங்கள் வந்து அதில் ஜெய்ப்பூருக்கு வந்து ஏஜென்சி எடுப்பதற்காக, எங்களுடைய ஏஜென்சி எடுப்பதற்காக இச்சா பிரகட் கி அவங்களுடைய ஆசையை தெரிவித்திருந்தீங்க. ஹம் ஆப்கோ யஹ் சூச்சித் கர்த்தே ஹுயே अत्याधिक हर्ष का अनुभव कर रहे हैं कि हमारी प्रबंध समिति ने आपकी प्रार्थना स्वीकार करते हुए आपको एजेंट नियुक्त करने की सहमति दी है। அதாவது ஹம் ஆப்கோ யஹ் சூச்சித், நாங்கள் வந்து உங்களுடைய அந்த நீங்கள் சொல்லியிருந்தீங்க இல்லையா அந்த விஷயத்தை வந்து அதனால் அத்தியாதிக் ஹர்ஷ் ரொம்ப சந்தோஷம் அடைகிறோம். அதனால் ஹமாரி பிரபந்த் சமிதி எங்களுடைய நிர்வாக குழு வந்து ஆப்கி பிரார்த்தனா உங்களுடைய ரெக்வஸ்ட்டை வந்து ஸ்வீகார் கர்த்தே ஏற்றுக்கொண்டது. ஆப்கோ ஏஜென்ட் நியுக்து கர்னே உங்களை வந்து ஏஜென்ட்டாக வந்து முகவராக, முகவர் தானே சொல்லுவோம் தமிழில், முகவராக நியமிப்பதற்கு சகமதி தி ஓகேன்னு அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. एजेंसी का करार पत्र इसके साथ संकलन किया गया है. ஏஜென்சியினுடைய கரார் பத்திரம்னா அந்த ஒப்பந்தம் சொல்லுவாங்களே, உங்களுக்கு எங்களுக்கு இந்த டீலிங் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒப்பந்தம் போடுற வந்து கரார் பத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து இஸ்கே சாத் இந்த லெட்டரோட வந்து சங்கலன் கியா அதோட சேர்ந்து அட்டாச் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். இஸ்மே ஆப்கா கமிஷன் நியூனத்தம் மாசிக் விக்ரியா புக்தான் விதி ஆதி ஷர்த்தோं का उल्लेख किया गया है. ஸோ இந்த இதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா உங்களுடைய கமிஷன் தொகை எவ்வளவு, குறைந்தபட்சம் அந்த மாசிக் விக்ரியா மாதாந்திர சேல்ஸ் வந்து அந்த விஷயங்கள், புக்தான் விதி க எப்படி வந்து நீங்கள் எங்களுக்கு பே பண்ணணும் அந்த மாதிரியான கட்டண விதிமுறைகள் எப்படி, அதற்கான ஷர்த்தோங்கா உள்ளேக் அதனுடைய ரூல்ஸ் எல்லாம் வந்து இதில் இருக்குது. யதி ஆப்கோ ஏ ஷர்த்தோं ஸ்வீகாரிய ஹோ तो करार पत्र की प्रति पर अपने हस्ताक्षर करके शीघ्र लौटाने की कृपा करें. यदि சப்போஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த ஏ ஷர்த்தம் அந்த விதிமுறைகள் எல்லாம் ஓகே அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, ஸ்வீகாரிய ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா, தோ கரார் பத்திர ஒத்துக்கொண்டீர்களானால் அந்த ஒப்பந்த பத்திரம் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து அதனுடைய நகலில் பிரதீபர் அதனுடைய நகலில் அப்புனே ஹஸ்தாக்ஷர் உங்களுடைய கையெழுத்தை இட்டு ஷீக்ரு லவுட்டானே சீக்கிரமாக வந்து திருப்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த லெட்டர் புரியுது அப்படின்னா தயவுசெய்து இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இப்போ நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஆக்சுவலாக வந்து நான் இனிமேல் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய விஷயம் எனக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன வீடியோ வந்து எடிட் பண்ணி ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னுடைய ஹாப்பினஸை வந்து உங்களுக்கும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்திருக்கேன் நிறையா வீடியோவில், இன்னும் நம்மளுக்கு வந்து மானிட்டைஸ் அப்படின்ற விஷயமெல்லாம் அமௌண்ட்டு அந்த மாதிரியெல்லாம் இந்த யூடியூப்பில் இருந்து அப்படின்றதெல்லாம் நான் இது வரைக்கும் எதுவுமே சம்பாரிச்சதில்லை. நான் வந்து ஜஸ்ட் இந்த வீடியோஸ் உங்களுக்கு நான் போடுறது மட்டும்தான். ஸோ அதன் மூலியமாக நீங்கள் கொடுக்குற அந்த like, comment, share and subscribe இந்த விஷயங்கள் மட்டும்தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய ரெஸ்பான்ஸாகவும் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ I hope நீங்கள் அதை கண்டினியூ பண்ணுவீங்க நம்புகிறேன். ஓகே, இப்போ கண்டினியூ பண்ணலாம் நம்ம. ஆஷா ஹைக்கி ஆப் இன் ஷர்த்தோங்கோ மான் லேங்கே. எங்களை நான் வந்து விரும்புகிறோம் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த விதிமுறைகளுக்கெல்லாம் ஒத்துப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இது ஓகேவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஆப்கா स्वीकृति पत्र प्राप्त होते ही हम आपको कपड़े के नमूने, मूल्य सूची, अन्य विज्ञापन सामग्री आदि भेज देंगे. ஒத்துக்குவீங்க நம்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய ஒப்புதல் அந்த லெட்டரை வந்து பிராப்து ஹோத்தேஹி பெற்றுக்கொண்டோம் எங்களுக்கு வந்தது அப்படின்னா, ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கப்படேக்கே நமூனே அப்படின்னா உங்களுக்கு எப்படி சொல்லலாம், மாதிரி இந்த மாதிரி துணிகள், அதாவது இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு சாம்ப் சாம்பிள் பீஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி சாம்பிள் அனுப்புவோம். அப்புறம் மூல்ய சூச்சி, விலைப்பட்டியல், அந்நிய விஞ்ஞாபன், மற்ற அந்த விளம்பரங்கள் செய்வதற்கான அந்த பொருட்கள், இதையெல்லாம் வந்து நாங்கள் அனுப்புவோம். ஆப்சே அனுரோத் ஹைக்கி ஆப் பத்ரிகா உத்தர் ஷீக்ர பேஜ்னே கி கிருபா கரேன். நாங்கள் வந்து உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறோம் என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் இந்த லெட்டருக்கான உத்தர், இதற்கான ஒரு பதிலை வந்து சீக்கிரமாக அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ச தன்யவாத், நன்றியுடன் ஆப்கா வியவஸ்தாபக் Srihari textile mills private limited, Pali Marwar. சங்கலன்னு போட்டு கரார் பத்திரிக்கை தோ பிரத்தியான், அதில் அவங்க சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த ஒப்பந்த பத்திரத்துக்கு வந்து அனுப்புகிறோம் அப்படின்னு. ஸோ அதனுடைய தோ பிரத்தியான் இரண்டு காப்பீஸ் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு காப்பி வந்து இவங்களுக்கு, இன்னொரு காப்பி இவங்க ஏஜென்சி கொடுக்குறாங்க இல்லையா அவங்களுக்கு. ஸோ அந்த விஷயங்கள் வந்து கீழே இதோட இணைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக எழுதியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா தயவுசெய்து இந்த வீடியோவை like, comment, share and subscribe பண்ணுங்கள். பாய்.